வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் காலம்தான் உண்மையான கடவுள். கடவுளே சில நிகழ்வுகளை செய்ய வேண்டுமென்றால் காலத்திற்கு கட்டுப்பட்டு தான் செய்ய வேண்டும். அதுதான் இயற்கை. இங்கே எல்லாருக்குமே நேரம்ன்றதும் ஒரு டைம்ன்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துக்குமே ஒரு நேர காலங்கள் இருக்குது. அந்த நேரம் காலம், அந்த காலத்தில் சில அறிகுறிகள் நமக்கு சொல்லப்படும். நமக்கு நடக்கப் போகின்ற எதிர்காலத்தை முன்கூட்டியே கிரகங்களும் இயற்கையும் காலங்களும் ஏதாவது ஒரு வழி ரீதியாக நமக்கு வந்து அறிகுறிகளாக காட்டிவிட்டு செல்லும். அதை உணர்ந்தால் நிச்சயம் அந்த பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட பலன் உங்களுடைய கைகளுக்கு பணம் வரப்போகிறது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே காட்டக்கூடிய அறிகுறிகள் என்ன? அதுவும் குறிப்பாக இந்த விஷயம் முப்பது நாட்களுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்றால் நிச்சயம் உங்களுடைய கைகளுக்கு பணம் வந்து சேரும். யாருக்கு இன்றைய பதில் பார்க்க போகிறது? தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு. பதிவினை முழுமையா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, எப்பொழுதுமே தன் நலம் கருதாது பொதுநலத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதவி செய்ததனால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து இருப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் தீர்வதற்கும், உங்களுடைய கைகளுக்கு பணம் வந்து சேருவதற்கும், உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போது, ஒரு திருமணமாக போது, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க போது, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது அப்படின்றத காலமும் கிரகங்களும் முன்கூட்டி அறிகுறிகளாக உங்களுக்கு சொல்லும். அப்படிப்பட்ட விஷயத்தில் முக்கியமாக ஒரு நான்கு விஷயம் உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தாலோ நிச்சயம் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அறிகுறிகள் எவை? முதல்ல உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்திலேயோ அல்லது வீட்டு அருகாமையிலோ அல்லது உங்களுக்கு வீட்டிற்கோ அடிக்கடி செடி, நர்சரி, கார்டன் போன்ற விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் அடிக்கடி புதிதாக தென்பட்டால், அதேபோல் உப்பு விற்கும் உப்பு வியாபாரி உங்கள் கண்களுக்கு தென்பட்டால் உங்களுக்கு அடுத்து கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம், திருமணம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதேபோல் முருகப்பெருமானுடைய புகைப்படங்கள், முருகப்பெருமானுடைய பாத யாத்திரை செல்லக்கூடிய குழுக்கள், முருகனுக்கு மாலை போட்டவர்கள் அல்லது முருக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எதிர்பாராத விதமாக அடிக்கடி தொடர்புக்கு வந்தால் உங்களுக்கு அடுத்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் தொழிலும் அமையப் போகிறது என்று அர்த்தம். அதேபோல் சொப்பனம், கனவுகள். உங்களுக்கு கனவுகளில் அடிக்கடி யானை வந்துவிட்டால், யானை வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதில் கனவு கண்டாலும் சரி, அல்லது யானையை நீங்கள் கனவில் கண்டாலும் சரி, மேலும் மயில் போன்ற வாகனத்தை நீங்கள் கனவில் கண்டாலும் சரி, நிச்சயமான முறையில் எதிர்பாராத செல்வம், பணம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரப்போகிறது என்று அர்த்தம். மேலும் காதல் ஜோடி, காதலிப்பவர்கள், காதல் கல்யாணம் முடித்தவர்கள் உங்களுடைய கனவுகளிலோ அல்லது நேரடியாகவோ உங்களுடைய புதிதான வாழ்க்கையில் தொடர்புக்கு வருகின்ற பொழுது அவர்கள் மூலமாக அல்லது அந்த அறிகுறியின் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய பொன் பொருள் கிடைக்கவும் பணம் கிடைக்கவும் யோகம் இருக்கிறது. சரிங்களா? சோ இந்த மாதிரியான அறிகுறிகளை காலம் நமக்கு முன்கூட்டியே காட்டும். இது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். சரிங்களா? இந்த மாதிரி டயத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? சோ இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.